ஹாய், வணக்கம். இன்றைக்கு எங்களுக்கு பெரிய வெள்ளி, Good Friday. ஜேசுநாதர் பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு மரித்த நாளை நினைவு கூர்கின்ற ஒரு தினமாகும். அன்றைய தினம் வந்து மாமிச தவிர்ப்புக்குரிய ஒரு நாளாகும். அதால் இன்றைக்கு எங்களோட வீட்டில் மரக்கறி சாப்பாடு தான். சரி வாங்கோ, இன்றைக்கு என்ன எங்களோட வீட்டில் மரக்கறி சாப்பாடுன்னு பார்ப்போம். முதலாவது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது குத்தரிசி சோறு. அடுத்தது வந்து கேரட்டும் கோலிஃப்ளவரும் போட்டு ஒரு பால் கறி வச்சேன் நான். தேங்காய் பால் நிறைய விடாமல் திக்காக எடுத்தேன் நான். கொஞ்சம் பாலாக விட்டு கொஞ்சம் திக்காக எடுத்திருக்கிறேன். அடுத்தது வந்து பீட்ரூட் பொரியல். தேங்காய் பூ போட்டிருக்க வேணும், நான் போட மறந்து போனேன், ஆனால் நல்லா இருந்தது. அடுத்தது வந்து சோயா மீட்டில் ஒரு கறி, பிரட்டல் கறியாக எடுத்தேன் நான். இறைச்சி கறி மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. அடுத்தது நீங்கள் பார்க்குறது வந்து இது ஒரு இந்தியன் கடையில் வாங்கினது. இதுவும் சோயா மீட் தான். அவனில் பேக் பண்ணி எடுக்க வேணும். சோயா மீட், பெல் பெப்பர், மற்றது வெங்காயம் போட்டிருந்துச்சுன்னா நல்லா இருந்தது. அதோட மரக்கறி சாப்பாடு என்றால் கட்டாயம் எங்களுக்கு பப்படம், மோர் மிளகாய், வடகம் தேவை. வடகம் வந்து வேப்பம் பூ வடகமும் முருங்கைப்பூ வடகமும் பொரிச்சேன் நான். இதான் இன்றைக்கு மரக்கறி சாப்பாடு. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.